திருப்பத்தூர் மாவட்ட மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம வந்திருக்கக்கூடிய இடம் ஆண்டியப்பனூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய pappathi amman kovil அப்படின்னு சொல்லலாம். இந்த pappathi amman கோவிலுக்கு பல வரலாறுகளும் அதே போல பல மர்ம கதைகளும் உண்டு. அதுல என்னென்னலாம் இருக்கு, என்னென்னலாம் விசேஷம் அப்படின்றத கோயில் உள்ள போய் தரிசனம் முடிச்சுட்டு வந்து அப்புறம் பார்க்கலாம். வாங்க போகலாம். இந்த ஆண்டியப்பனூர் பகுதியில் இருக்கக்கூடிய pappathi amman கோவிலில் பல வரலாறுகளும் பல மர்ம கதைகளும் சொல்லப்படுது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதில் ஒன்று தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த pappathi amman அப்படின்னு சொல்லக்கூடிய அம்மன் வந்து பாப்பாத்தி அப்படின்ற பேர்லேயே வந்து அந்த பெயர் காரணம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பெண்மணி வந்து ஒரு பழங்குடியின பையனை காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டு இந்த ஊருக்கு குடிபெயர்ந்து வந்ததாகவும் அவங்க சில நாட்கள் கழித்து கர்ப்பமானதாகவும் கூறப்படுது. அதன் பின்னர் பாப்பாத்தி அம்மனுக்கு தன் தாய் வீட்டோட கவனம் வரவே தன்னோட தாய் வீட்டுக்கு போறதுக்காக அவங்க கணவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அவங்க கணவர் போக வேண்டாம் அப்படின்னு சொன்னதை தொடர்ந்து தானாகவே கணவர்கிட்ட சொல்லாம கணவர் வீட்டுல இருந்து பிரிந்து அம்மாவை பார்க்கறதுக்காக போறாங்க. போற வழியில தான் இந்த மலையடி வாரத்துல அவங்களுக்கு பிரசவ வலி ஏற்பட்டதாகவும், பிரசவ வலி ஏற்பட்டு பின்னர் இங்கே பிரசவத்துக்கு உதவி பண்ண யாருமே இல்லாத குறையில அவங்களே தனக்கு தானே பிரசவம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இங்க இருந்து அந்த தொப்புள் கொடியை அறுக்கிறதுக்காக வந்து பனை ஓலை இருக்குது இல்லையா, பனை ஓலையில வந்து இந்த தொப்புள் கொடியை அறுத்து அதுக்கப்புறமா இங்கிருந்து பனிக்குடம் உடையும் இல்லையா, ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த பனிக்குடம் உடைஞ்சு போற சம்பவமா நடக்கு இல்லையா, அந்த மாதிரி பனிக்குடம் உடைஞ்சதுதான் இங்க இருக்கக்கூடிய இப்ப இந்த வற்றாத நீரூற்றா இருக்கக்கூடிய ஊற்று அப்படின்னு சொல்றாங்க. அந்த அம்மன் அப்படியே வந்து தெய்வமாக மாறியதாகவும், அந்த pappathi amman வந்து அந்த குழந்தையும் அம்மாவும் அப்படியே தெய்வமாக மாறியதாகவும் இங்க ஒரு கதை வந்து சொல்லப்படுது. இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா மூலவருக்கு கலை வேலைப்பாடுகளும் கூடிய கட்டட அமைப்புகள்லாம் எதுவுமே கிடையாது. திறந்த வெளியில தான் இந்த அம்மன் வந்து இங்க மூலவராக அமைச்சிருக்காங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற இடத்த சுத்தியுமே இந்த மரத்தோட நிழல் வந்து முழுவதுமா படர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
நான் ரிவர்ஸில் வைப்பேன், முன்னாடி வைப்பேன். ஒரே ஒன்று தான் குவாலிட்டியாக இருக்கும்.
அந்த மரத்தோட நிழல் படர்ந்திருக்க காரணம் இங்க இருக்கக்கூடிய அந்த மரத்தினுடைய கிளைகள். அந்த கிளைகள் வந்து அந்த கோவில் அமைந்திருக்க பகுதிக்கு ஒரு 20 மீட்டர் 30 மீட்டர் சுற்றளவுக்கு வட்ட வடிவில் அப்படியே வந்து படர்ந்து காணப்படுது. அதனாலே இந்த மரங்களே அப்படியே நிழல் கொடுக்கறதுனால கட்டிட அமைப்புகளை கட்டி இவங்க நிழல் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போகுது. அது போக இந்த ஊர் மக்கள் தாங்களாகவே கோயில்களை புனரமைச்சு பெருசா கட்டிட அமைப்புகளை கொண்டு வரலாம் அப்படின்னு முயற்சி செய்யும் போதும் பல முயற்சிகளை செய்த போதும் கட்டிட அமைப்புகளை வந்து இந்த அம்மன் ஏற்றுக்கொள்ளவில்லை என வந்து இப்பகுதி மக்கள் வந்து சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய மூலவர் அம்மன் எந்த அளவுக்கு பிரசித்தி பெற்றதோ அதே போல இந்த மூலவர் அம்மனுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய இந்த வற்றாத நீரூற்று வந்து ரொம்பவும் பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. இந்த வற்றாத நீரூற்றுல நிறைய நம்பிக்கைகள் இருக்கு. என்ன நம்பிக்கைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வாழைப்பழத்தை கொண்டு போயிட்டு அந்த நீரூற்றுல போட்டு அந்த வாழைப்பழத்துல இருந்து ஒரு துண்டாவது மேல வந்தது அப்படின்னா நம்ம வேண்டக்கூடிய வேண்டுதல்கள்லாம் நிறைவேறும். அதாவது எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய ஊற்று அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து சொல்றாங்க. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து தங்கள் பசுமாடு இருக்கு இல்லையா, அந்த பசுமாட்டிலிருந்து கன்று ஈன்ற பிறகு அந்த முதல் பாலை வந்து கொண்டு வந்து இந்த குளத்துல ஊத்துனாங்க அப்படின்னா அந்த பசுமாடு எந்த ஒரு நோய் நொடி இல்லாம, அந்த கன்றும் எந்த ஒரு நோய் நொடி இல்லாம பால் வளம் மிகுந்து காணப்படும் அப்படின்ற நம்பிக்கை வந்து இந்த அளவுக்கு இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா வெல்லம், இந்த நோய்வாய்ப்பட்டவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வெல்லத்தை வாங்கிட்டு வந்து இந்த வற்றாத நீரூற்று குளத்துல அந்த வெல்லத்தை விட்டாங்க அப்படின்னா அந்த வெல்லம் எப்படி கரையுதோ அதே போல அவங்களோட நோய் நொடியும் கரைஞ்சு போகும் அப்படின்ற நம்பிக்கையுமே இந்த பகுதியில பரவலாவே இருக்கு.
அதே போல் திருமணம் ஆகாதவர்கள் திருமண வரம் வேண்டி இந்த கோயில்களில் இருக்கக்கூடிய மரக்கிளைகளில் மஞ்சள் கயிறுகளையும் வளையல் போன்ற மங்கள வஸ்துக்களையும் கட்டி வேண்டுதல்களை செய்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு முக்கியமான வேண்டுதல் இருக்குது. அதாவது என்னன்னா, நீண்ட நாட்களாக திருமணம் ஆகலை அப்படின்னா இந்த கோவில் வந்து ஒரு பச்சை ஓலை கட்டின மாட்டு வண்டியில் வந்து பிரார்த்தனை பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக திருமண வரம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை இந்த பகுதியில் மிகுந்து காணப்படுது. அதே போல் நிறைய பேருக்கு திருமணமும் நடந்திருக்கான். அவங்க திருமணம் நடைபெற்ற பிறகு தங்கள் வேண்டுதலை நிறைவேறதுக்காக அம்மனுக்கு நேர்த்திக்கடனாக வந்து பல்வேறு வகைகளில் நேர்த்திக்கடன் செலுத்துறாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இங்கே இருக்கக்கூடிய மரக்கிளைகளில் குழந்தை வேண்டி தொட்டில்களை கட்டி வேண்டுதல்களை வைக்கிறாங்க. நேர்த்திக்கடன் நிறைவேறின பிறகு இங்கே இருக்கக்கூடிய அம்மனுக்கு மணியை வந்து நேர்த்திக்கடனாக செலுத்துறாங்க. இந்த மணியை கட்டியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்துருச்சு அப்படின்றதுக்காக நன்றி செலுத்தும் வகையில் இங்கே வந்து மணியை கட்டுறதாக வந்து இந்த பகுதி மக்கள் வந்து சொல்றாங்க. இந்த கோவில் வந்து இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறதாகவும், இந்த கோவிலில் வருடத்தின் 365 நாட்களும் திறந்திருந்தாலும் ஆடி 18, ஆடிப்பெருக்கு போன்ற ஒரு சில தினங்கள் தான் விசேஷ தினங்களாக கொண்டாடப்பட்டு வருது. இப்போ வந்து ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து தொடர்ந்து இப்போ இந்த கோவிலை பற்றின வீடியோக்கள் சமூக வலைதளத்தில் பரவி வர்றதை தொடர்ந்து இப்போ இந்த கோயிலுக்கு மக்கள் வர்றது, பக்தர்கள் வர்றது வந்து அதிகரித்து காணப்படுகிறதா இங்கே வந்து இந்த கடை வச்சிருக்கிறவங்களும் இந்த கோயிலில் இருக்கிற பூசாரி அவங்கெல்லாம் நம்ம இருந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது எல்லாருமே என்னென்னலாம் எதிர்பார்த்து இந்த கோயிலுக்கு வராங்களோ கேட்கின்ற வரங்களை எல்லாம் வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல் போன்ற ஒரு அம்மனாக இந்த pappathi amman இங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இந்த pappathi amman கிட்ட இன்னொரு ஸ்பெஷலும் இருக்கு. அதாவது பேர்லேயே pappathi amman அப்படின்னு இருக்கும்போதே நீங்க வந்து யோசிச்சிருக்கலாம். இந்த pappathi amman கோவில் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற அம்மன் கோயில்களை போல இல்லாம இங்க ஒரு தனி சிறப்பு இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்ற அம்மன் கோயில்கள் எல்லாம் பலியிடும் வழக்கம் வந்து இருக்கும். அதாவது ஆடு, கோழி இதெல்லாம் வந்து நம்ம நேர்த்திக்கடன்களுக்காக பலியிடக்கூடிய பழக்க வழக்கம் வந்து நம்ம கிட்ட இருக்கும். ஆனா இந்த கோவில் வந்து சுத்த சைவம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில் வந்து ஆடு, கோழி பலியிடுதல் போன்ற வந்து அறவே தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கவங்க வந்து கேட்டுக்கொள்றாங்க. அதே மாதிரி தான் இங்க வந்து வழிமுறைகளை பின்பற்றிட்டு வராங்க. இது வரைக்குமே ஆடு, கோழி அதெல்லாம் பலியிட்டது கிடையாது. தங்கள் வேண்டுதல் நிறைவேறின பிறகு இங்க வந்து பொறி, இந்த சைவம் சார்ந்த பொறி கடலை தான் அவங்க வந்து பிரசாதமாக அதிக நபர்கள் வந்து கொடுக்குறாங்க. அது போக தங்கள் வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்லிட்டு அன்னதானம் போடுறவங்களையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. நம்ம விளையாட்டா கேட்டுடலாம். அதாவது நீ சொன்ன கதையில வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய கணவர் இருந்தாரு, அந்த அம்மா இருந்தாங்க, அவங்கெல்லாம் எங்க போனாங்க, இப்போ இந்த குழந்தை வந்து தெய்வமா ஆயிருச்சு அப்படின்னு நீங்க வந்து சொல்ற. இப்போ அந்த கணவர் என்ன ஆனாரு, அம்மா என்ன ஆனாரு அப்படின்லாம் கேட்டீங்கன்னா அது இந்த மண்ணும் மக்களும் சார்ந்த நம்பிக்கையா இருக்கு. அதை நம்ம வந்து நம்பிக்கைகளை தோண்டி அவங்களை இழிவுபடுத்தும் விதமா நம்ம வந்து எந்த ஒரு கேளிக்கை செயல்களையும் ஈடுபடக்கூடாது. ஒரு கட்டமா வந்து பாத்தீங்கன்னா நானுமே அந்த கோவிலில் இருக்கக்கூடிய வற்றாத நீரூற்றுல 3 துண்டு வாழைப்பழங்களை போட்டிருக்கேன். நானுமே பல வேண்டுதல்களை வச்சு வாழைப்பழங்களை போட்டிருக்கோம். நம்மளுடைய வேண்டுதலும் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறி எல்லாரும் வாழ்வையில பல்வேறு வகையில செழிப்பா இருக்கணும், எல்லாருக்கும் எந்த நோய் நொடியும் இருக்காம எல்லாருமே செழிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மன்கிட்ட பிரார்த்தனை வைக்கிறோம். எனக்கு பின்னாடி குவியல் குவியலா இருக்கக்கூடிய இந்த பொம்மைகளுக்குமே பல நம்பிக்கைகள் சார்ந்த கதைகள் இருக்குது. இந்த பொம்மைகள் வைக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய கண்களிலுமே ஏதோ ஒரு ஏக்கம் கலந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்ம கண்குளிர பார்க்க முடியுது. அதாவது இந்த பொம்மைகள் வைக்கிறவங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலர் வந்து குழந்தை வரம் வேண்டி இந்த பொம்மைகள் வைக்கிறாங்க. அது போக இங்க வந்து இந்த பொம்மைகள்லாம் வந்து மனிதர்களாக கருதி தங்கள் ஏதாவது ஒரு குழந்தைகளுக்கோ இல்லை யாருக்கோ நோய்வாய்ப்பட்டிருந்தா அந்த நோய்வாய்ப்பட்டிருக்கிறது குணமாகணும், பல நம்பிக்கைகளை வந்து வேண்டுதல்களாக வச்சு இந்த பொம்மைகளை வந்து இங்க வைக்கிறாங்க. வேண்டுதல்களை பொம்மைகளை இங்கிருந்து வெளியேற்ற முடியாம இது மாதிரி குவியல் குவியலா குவிச்சு வச்சிருக்காங்க இந்த இடத்துல.
இந்த கோவிலோட தல விருட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா வண்ணக்கொடி மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான மரம் வந்திருக்கு. இந்த மரம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோவில் இருக்கக்கூடிய பகுதி முழுவதையும் சூழ்ந்து ஒரு கிளை, அதிலிருந்து வரக்கூடிய அந்த கிளைகளை கொடிகளை வந்து இந்த பகுதி முழுவதும் சூழ்ந்து வைக்குது. அதனால கிடைக்கிற நிழல்ல தான் இப்போ இந்த கோயில் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சமா இருக்கக்கூடிய இந்த வண்ணக்கொடி மரமும் இந்த பனை மரத்தை சுற்றியும் பல வேண்டுதல்களுக்காக இங்க வந்து திரிசூலங்களையும் பொறி, இந்த கோயிலுடைய முக்கிய வேண்டுதல் சொன்னோம் இல்லையா, சைவ வேண்டுதல், அதுல வந்து இந்த பொரியும் சேர்த்து நம்ம மக்கள் வந்து நேர்த்தி கடன்களாக செலுத்தி இருக்கிறத நம்ம வந்து கண்குளிர பார்க்க முடியுது. இந்த இடத்துக்கு நீங்க வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர்ல இருந்து ஆண்டியப்பனூர் வந்து ஆண்டியப்பனூர்ல இருந்து இந்த பாப்பாத்தி அம்மன் கோயிலுக்கு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா வாணியம்பாடி பேருந்து நிலையத்திலிருந்து ஆலங்காயம் போற வழியில் இருக்கக்கூடிய வெள்ளக்குட்டை மிட்டூர் வழியா இந்த ஆண்டியப்பனூர் வந்து அதுக்கப்புறமா இங்க இருந்த பாப்பாத்தி அம்மன் கோயிலுக்கு 2 கிலோமீட்டர் தொலைவு வரை சாலை இருக்கு. அந்த சாலை வழியா வந்தீங்க அப்படின்னா இந்த பாப்பாத்தி அம்மன் கோயிலை எளிதில் வந்தடையலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊர் மக்களின் சார்பிலையும் இந்து சமய அறநிலையத்துறை சார்பிலையும் அன்னதான கூடமும் இங்க இருக்கக்கூடிய அடிப்படை வசதிகள்னு சொல்லக்கூடிய தண்ணி டேங்கு மற்றும் வந்து கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளுமே ஓரளவுக்கு நல்லாவே செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சாலை வந்து இந்த கோயில் வரைக்கும் நல்லாவே அமைச்சிருக்காங்க. மலையடிவாரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவிலில் சாலை இந்த கோவில் வரைக்குமே அமைக்கப்பட்டிருக்கு. அதனால தாராளமாக நம்ம வந்து தினந்தோறும் மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம நாள்தோறும் இந்த கோயிலுக்கு வந்து எளிதில் வர முடியும். இந்த அம்மனோட சக்திகள் தெரிஞ்சு இப்போ வந்து பல்வேறு மாநிலங்களிலிருந்து தொடர்ந்து இந்த கோயிலுக்கு பக்தர்கள் வர்றதா இந்த பகுதி மக்கள் வந்து சொல்றாங்க. அது குறித்து நம்ம இப்போ இந்த பகுதியில் ஒரு 25 வருஷமா கடை வச்சிருக்க நம்ம அக்கா கிட்ட கேட்டோம். அந்த அக்கா என்ன சொல்றாங்க அப்படின்றத வீடியோல பார்க்கலாம்.
அம்மா மட்டும் வந்துச்சு. நாடகம் போட்டு இருந்தாங்க. அப்போது பப்புனுன்றது அந்த அம்மா மேலே ஆசைப்பட்டார். அந்த ஆசைப்பட்டு அந்த அம்மா கர்ப்பஸ்திரி ஆனாங்க. குழந்த ஒன்று அம்மா வீட்டுக்கு நம்ம போக முடியாது, இங்கே இருந்துடுறோன்னு சொல்லி அம்மா இங்கே இருந்துட்டாங்க. குழந்த பிறந்த பின்னால் அந்த அந்த தண்ணி தான், மடி தண்ணி தான் அந்த குளம்.
ஊத்துல இருக்குது தண்ணி.
இந்த வண்ணக்கொடி அந்த அம்மா கொடிங்க.
ஓ, அது தொப்புள் கொடின்னு சொல்லுவாங்களே அது.
தொப்புள் கொடி, அந்த கொடி தான் அந்த அம்மா இங்கே இருக்குது சார்.
அந்த அம்மன் எப்படியே இங்கேயே அம்மனா மாறி இங்கே இருந்தாங்க.
ஆமாம், அம்மா வீட்டுக்கெல்லாம் போகல.
அப்போ அந்த இப்போ அந்த அம்மாவும் அந்த பப்புன் அப்படின்னு சொல்லுவாங்களே அவரு அவங்கெல்லாம்
அவருக்கு அதெல்லாம் இல்லை, அந்த அம்மாவோட கதை மட்டும்தான் இது.
இது அந்த குழந்தையோட கதை.
ஆமாம்.
தாத்தா பாட்டி தான் சொன்னாங்க. வந்து இந்த மாரி கோயில்ல அந்த அம்மா வந்து வந்து இது மாரி பாப்பாத்தி அம்மா வந்து தானாவே அப்படியே கர்ப்பம் ஆகி அப்படியே வந்து வந்து உக்காந்தது.
பாப்பாத்தி அம்மனா?
அந்த அம்மா குழந்த பிறந்த இடம் தான் வந்து குளம். அது தொப்புள் கொடி அறுத்தது தான் அந்த பனை ஓலை. அந்த பனை ஓலையில தான் அந்த அம்மா கத்தி அப்போல்லாம் எதுவும் கிடையாது இல்லையா?
அந்த பனை ஓலையை அந்த தொப்புள். ம் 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 ம்
பனை ஓலையில தான் அப்போ அந்த கொடி அறுத்து அந்த அம்மா போட்டது. அந்த அம்மா அந்த அடியிலேயே உட்காந்துருக்காங்க. பக்கத்துலேயே அந்த குளம் தான் குழந்த பிறந்த இடம். அப்படியே குளமாயிடுச்சு.
ம்.
கல்யாணம் ஆகாத இருக்காங்க இல்லையா? வந்து நிறைய வேண்டுதல் நல்லா நல்லா நிறைவேறுது. அதனால நிறைய ஃபுல்லாக கூட்டமும் நிறைய வராங்க.
கல்யாணம் ஆகாத இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து தாலி கயிறு கட்டிட்டு போவாங்க. குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டிட்டு போவாங்க. உடனே குழந்த ஆகும்.
இப்போ இந்த பச்சை வண்டியில் வராங்களே, அதெல்லாம் என்ன?
பச்சை வண்டியில அது நிறைவேறிடுச்சுன்னா, பச்சை நல்லபடியா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா, பச்சை வண்டி ஓட்டுறேன் அப்படின்னு வேண்டிக்குவாங்க. அதனால பச்சை வண்டி ஓட்டிட்டு வருவாங்க.
இப்போ அந்த குளத்துல வந்து வாழைப்பழம் போடுறாங்களே, அது என்ன இது?
ம். பழம் வந்து குளத்துல விடுறோம்னா, மனசுல நம்ம என்ன நினைக்கிறோமோ, நினைச்சது நிறைவேறணும்னா தான் அது உள்ள போயிட்டு மேல வரும்.
மேலே வந்தால் நினச்சது நிறைவேறும்.
நினைச்சது நிறைவேறும்.
ம்.
அது மாரி இங்க நெறைய பேத்துக்கு நெறைய நினைச்சது நிறைவேறி இருக்குது. நல்லா அது நல்லா செஞ்சுட்டு போறாங்க இங்க வந்து.
நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது நினச்சிட்டு போட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா?
நாங்களும் நெனச்சு போட்டுருக்கிறோம். எங்க பையனுக்கு கல்யாணம் ஆவல அப்படின்னு நெனச்சு போட்டுருக்கிறோம். உடனே கல்யாணம் ஆயிடுச்சு. நாங்களும் இங்க வந்து ரொம்ப கஷ்டத்துல தான் வந்தோம். அந்த அம்மாவ நம்பி தான் வந்தோம். இப்ப ஏதோ நமக்கு ஆண்டவன் நல்லா அருள் பொருள் நல்லா குடுத்துருக்காங்க.
அம்மா வந்து அருள் புரிஞ்சாங்க.
ஒண்ணும் பிரச்சனை இல்ல. சாப்பாட்டுக்கு ஒரு துணிமணிக்கு அந்த அம்மாவுக்கு ஆடு, கோழி அதெல்லாம் ஆகாது.
சைவம்.
சைவம்.
ம்.
சாப்பிட்டு கூட இங்க வரமாட்டாங்க.
ம்.
அதனால ரொம்ப நல்லா சக்தி வாய்ந்த அம்மா இது.
ம்.
நல்லா சக்தி வாய்ந்த கோயிலு. நல்லா ஜனங்க நல்லா ஃபுல்லா நெறைய கூட்டம் வராங்க.
ம்.
அதே மாரி ஆடி 18ல கரகம் எடுப்பாங்க.
ம்.
சாமி வந்து பேட்டி ஆவும் இங்க.
ம்.
நெறைய ஃபுல் கூட்டம் வரும். நெறைய ஃபுல்லா ஆமா.
நிறைய.
பாலு, பழம் எல்லாம் விடுறாங்க இல்லையா? அதனால இறைச்சிருவாங்க. அது சனிக்கிழமை ஃபுல்லா.
திரும்பி இருக்கும் தண்ணி.
மறுபடியும் சனிக்கிழமை சேர்ந்துரும்.
தண்ணி திரும்பி சேர்ந்துடும்.
வந்துரும்.
ம்.
ஃபுல்லா நிரம்பி பாட்டுக்கு ஓடி போகும்.
ம்.
அந்த அம்மாவுக்கு பொரி, கடல, தேங்காய், பழம்.
சைவ வஸ்துக்கள் தான்.
ஆமா.
ம்.
அந்த அம்மாவுக்கு அதுதான் படைச்சல்.
ம்.
படையல் போடுறது. கோயிலெல்லாம் கட்டக்கூடாதுன்னுடுச்சு சாமி. அது நான் மரம் செடி கொடியிலேயே இருந்துக்கிறேன். கோயிலெல்லாம் கட்டக்கூடாது அப்படின்னிட்டாங்க.
எளிமையாக அப்படியே. ஆ.
அதே மாரி கோயில் கட்டுறதுக்கு வந்தாங்க. கோயில் கட்டலான்னிட்டு. அவங்களுக்கு கண்ணு தெரியாத போயிடுச்சு.
ஆ.
அவங்களுக்கு அதுலேருந்து விழுந்து அடிச்சு அவங்க எழுந்து வந்துட்டாங்க.
ஆ.
அதே மாதிரி ஊர் உள்ளேயும் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரிங்க கோயில் நாங்கள் கிட்டே வரமாட்டோங்க எங்களுக்கு. நாங்கள் கட்டலான்னு வந்தோம். இந்த மாதிரி இதாக வந்துருச்சு. அதனால் நான் வரமாட்டேன்.
இப்போ அந்த குளத்துல வந்து தண்ணி வத்திருக்குதா எப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க?
எப்பயும் வத்தது இல்லை கண்ணு.
வெயில் காலம் அந்த மாதிரி.
வெயில் காலம் எப்பயுமே வத்தவே வத்தாது.
இந்த pappathi amman கோயிலில் எந்த அளவுக்கு கதைகள் வரலாறுகள் சொல்லப்படுதோ அந்த அளவுக்கு வந்து அந்த அம்மனுக்கு வந்து சக்தி இருக்கிறதா இன்னமும் இந்த பகுதி மக்கள் வந்து தொடர்ந்து நம்புறாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே பலர் வந்து கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து தொடர்ந்து கார்களில் வந்து இங்கே காத்திருந்து அம்மனை தரிசனம் பண்ணிட்டு போகிறத வந்து நம்ம கண்குளிர பார்க்க முடியுது. இந்த இருக்கக்கூடிய இந்த வற்றாத நீரூற்றுல எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய இந்த வற்றாத நீரூற்று அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த நீரூற்றுல வாழைப்பழத்தை துண்டுகளாக்க மாற்றி அதை வந்து உள்ளே போட்டு அது மேலே வந்தது அப்படின்னா எதிர்காலத்தில் நம்ம நினைச்சது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வற்றாத நீரூற்றுல வாழைப்பழத்தை 3 துண்டுகளாக மாற்றி உள்ளே போட்டோம் அப்படின்னா அது மேலே வந்தது அப்படின்னா நிறைவேறும், மேலே வரல அப்படின்னா நிறைவேறாது அப்படின்ற ஒரு, அதாவது எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய அந்த வற்றாத நீரூற்றுலையும் நம்ம வந்து நானுமே சில வேண்டுதல்களை வச்சு வாழைப்பழத்தை விட்டு பார்த்தேன். அதுவுமே ஒரு சில வாழைப்பழ துண்டுகள் மட்டும் மேலே வந்தது, ஒரு சில துண்டுகள் வரல. அந்த வராத துண்டுகளையும் இந்த அம்மன் அருள் பாலித்து அந்த நான் வச்சிருந்த வேண்டுதல்களை நிறைவேற்றி அம்மன் அருள் பாலிப்பார் அப்படின்னு நம்பிக்கையோட இந்த இடத்துல இருந்து புறப்படுறோம். அடுத்த வாரம் இதே மாதிரி திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல இடத்துல இருந்து அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் உங்களிருந்து விடைபெறுகிறேன்.